வெளிநாட்டு பணவலப்பல் மூலம் 7 பில்லியனுக்கும் அதிக வருமானம். தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து ராணுவத்தை காப்பாற்ற உதவி கோரிய முன்னாள் ஜனாதிபதி சம்பிக்க வெளியிட்ட தகவல். வடக்கில் ரஷ்ய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதை ஊக்குவிக்க வேண்டும், ஆளுநர் தெரிவிப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் மகன் விளக்கமறியலில். srilanka சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளராக சாமர சம்பத் கடமையேற்பு. பலாலி போலீசார் சட்டவிரோதமான முறையில் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர், MA Sumanthiran தெரிவிப்பு. கொழும்பிலிருந்து சென்ற பேருந்துக்கு வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு. பங்களாதேஷில் அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு நடந்த எதிர்பாராத சம்பவம். வெனிசுலா ஜனாதிபதிக்கு நடந்ததை அனுரவுக்கும் நாமல் தெரிவிப்பு. வடக்கு நாரைமலை ஆலயத்திற்கான நிலம் பாதையை விடுவிக்குமாறு ஆளுநருக்கு பரந்த கடிதம். வெனிசுலாவில் அமெரிக்காவின் நடவடிக்கைகளை எதிர்த்து கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டம். தாயை பார்க்கச் சென்ற மகனை தகாத வார்த்தையால் பேசிய காவலாளி அனுராதபுரம் வைத்தியசாலையில் விமர்சனத்தை ஏற்படுத்திய சம்பவம். தையிட்டி விகாரைக்கு முன்பாக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பலாலி போலீசார் சட்டவிரோதமான முறையில் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர் என முன்னாள் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்தார். தையிட்டி விகாரைக்கு எதிராக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்ட வேலன் சுவாமி, வலிகிழக்கு பிரதேச சபை மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர்கள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் என 15 பேருக்கு எதிராக பலாலி காவல்துறையினர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் மன்றில் முன்னிலையாகினார்கள். சந்தேக நபர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, மூத்த சட்டத்தரணிகளான N Srikantha, Kalanidhi K Gurubaran உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் மன்றில் முன்னிலையாகி தமது கட்சிக்காரர்கள் சார்பில் சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதித்த மன்று வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதிக்கு திகதியிட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு MA Sumanthiran கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலாலி போலீசார் நீதிமன்ற நடவடிக்கைகளை சட்டவிரோதமான முறையில் ஆரம்பித்துள்ளார்கள். இவ்வாறான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க காவல்துறையினருக்கு உரித்து கிடையாது. அமைதி வழி போராட்டங்களை முன்னெடுக்க இலங்கை அரசியலமைப்பில் தீர்க்கப்பட பல வழக்குகளிலும் உரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்களுக்கு போலீசாரை பாதுகாப்பு வழங்கி உதவ வேண்டும். போலீசார் பொதுமக்களுக்கு இடையூறு எனும் காரணம் காட்டியே போராட்டங்களுக்கு தடை வாங்குகின்றனர். ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்தும் போராட்டங்களுக்கு அவ்வாறு கூறி தடை உத்தரவுகளை பெற முடியாது என மன்றில் சட்டத்தரணிகளாகிய நாங்கள் சுட்டிக்காட்டினோம். அத்துடன் போலீசாரை தாங்களே வீதிகளை மறைத்து வைத்திருந்த பின்னர் மக்கள் வீதியை மறைத்ததாக தவறான தகவல்களை மன்றில் கூறியுள்ளார்கள். அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்த முறைமையும் தவறானது, அதனையும் மன்றில் சுட்டிக்காட்டினோம் என மேலும் தெரிவித்தார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளை விடுவிக்க கோரி கடந்த சில மாதங்களாக போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. நயினாதீவு விகாராதிபதி முன்வைத்த சமரச திட்டத்தை தொடர்ந்து இந்த விவகாரம் இப்போது சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது என்றார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறையின் மூலம் 2025ஆம் ஆண்டில் 11 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்ட முடிந்துள்ளதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பணவலுப்பல்கள் மூலம் 7 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான வருமானமும் சுற்றுலாத்துறை மூலம் 3.2 பில்லியன் டாலர் வருமானமும் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று காலை வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார். மேலும் டிட்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்திற்கொண்டு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து இதுவரை நன்கொடையாக சுமார் 85 பில்லியன் ரூபாய் பணம் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். சதச நிறுவனத்திற்கு சொந்தமான வாகனத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இளைய மகன் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக இன்று வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். ஜோன்சன் பெர்னாண்டோ அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் சதச நிறுவனத்திற்கு சொந்தமான வாகனத்தை உத்தியபூர்வமற்ற முறையில் பயன்படுத்தியமை மற்றும் அதன் மூலம் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் அவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இன்று கைது செய்யப்பட்டனர். முன்னதாக இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மற்றொரு மகனான ஜொஹான் பெர்னாண்டோ மற்றும் சதோச நிறுவனத்தின் போக்குவரத்து பிரிவின் முன்னாள் முகாமையாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். வெனிசுலா ஜனாதிபதிக்கு நடந்ததே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நடக்கலாம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் புதிய வருடத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கத்தின் அச்சகத்தில் அச்சாகும் புத்தகத்தில் இருக்கும் தவறை அறிய முடியாத அரசாங்கம் இவர்கள் எப்படி மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பார்கள்? அரசாங்கத்தின் உள்ளவர்கள் மதம் மற்றும் சம்பிரதாயங்கள் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் செல்பவர்களாக இருக்கின்றார்கள். வெளிநாடுகளின் தேவைக்கேற்ப அரசாங்கம் கொள்கைகளை தயாரிப்பதென்றால் வெனிசுலாவுக்கு நடந்ததுதான் எமது நாட்டுக்கும் நடக்கும். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரபலமானவர்களை நேற்று ஊடகவியலாளர் மாநாடு நடத்தியுள்ளனர். அவர்களுக்கு தீர்மானம் எடுக்க முடியுமா என எனக்கு தெரியாது. பிரதமர் கூட பெரும் சங்கடத்திற்குள்ளாகியுள்ளார். பிரதமர் பதவியை ஹரீனிக்கு வழங்கியது இவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்காகவா என்ற சந்தேகம் எழுகிறது. NPP அரசாங்கத்தில் உள்ள 159 பேருக்கு மட்டும் வேறான ஒரு சட்டம் செயற்படுத்தப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலாவிகள் தமது விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கு வடக்கு மாகாணம் மிகவும் பாதுகாப்பானதாகவும் அமைதியானதுமான ஒரு பிரதேசமாகும். எனவே ரஷ்ய சுற்றுலாவைகளின் வருகையை வடக்குக்கு திருப்ப உதவுவதுடன் எமது மாகாணத்தில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளில் ரஷ்ய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதையும் ஊக்குவிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹார்ஜனிடம் கோரிக்கை விடுத்தார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹார்ஜன் வடக்கு மாகாண ஆளுநரை இன்று மாலை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். பல தசாப்தங்களுக்கு பின்னர் ரஷ்ய தூதுவர் ஒருவர் யாழ்ப்பாணத்திற்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டமை மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டு ஆளுநர் அவரை வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த ரஷ்ய தூதுவர், ரஷ்ய சுற்றுலாவிகள் இலங்கைக்கு அதிகளவில் வருகை தருகின்றனர். எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் வடக்கு மாகாணத்திற்கான ரஷ்ய சுற்றுலாவிகளின் வருகை மிக குறைவாகவே உள்ளது. எனவே இலங்கையின் ஏனைய பகுதிகளுக்கு வரும் ரஷ்ய பயணிகளை ஈர்க்கும் வகையில் வடக்கு மாகாணம் தனது சுற்றுலா திட்டங்களை முன்னெடுப்பது சிறப்பாக அமையும் என சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த ஆளுநர், இந்தியாவுடனான நேரடி விமான சேவை காரணமாக அதிகளவான இந்திய சுற்றுலா பயணிகள் வடக்கு மாகாணத்திற்கு வருகை தருகின்றனர். வடக்கு மாகாணமானது சுற்றுலாவாவிகள் தங்கிச் செல்வதற்கு மிகவும் பாதுகாப்பான சூழலை கொண்டுள்ளது. இதனை தாங்கள் ரஷ்ய மக்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் அவர்களின் வருகை அதிகரிக்க உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வடக்கு மாகாணத்தின் பொருளாதார வளர்ச்சிக்காக ரஷ்ய முதலீட்டாளர்களை இங்கு முதலீடு செய்வதற்கு ஊக்குவிக்குமாறும் ஆளுநர் இதன்போது கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து ரஷ்ய கலாச்சார நிலையமூடாக இலங்கையர்களுக்கு வழங்கப்படும் புலமை பரிசில் மற்றும் உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து தெளிவுபடுத்திய தூதுவர், இவ்வாய்ப்புகளை வடக்கு மாகாண மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். srilanka சுதந்திர கட்சியின் புதிய தேசிய அமைப்பாளராக பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக இன்று பொறுப்பேற்றுள்ளார். srilanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவிடம் நியமன கடிதத்தினை பெற்றுக்கொண்ட பின்னர் சாமர சம்பத் தசநாயக்க srilanka சுதந்திர கட்சியின் புதிய தேசிய அமைப்பாளராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் நடாத்தப்படாத பாடங்களுக்கான மேலதிக வகுப்புகளை நடாத்துவது நாளை நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் வரை தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சை பரீட்சார்த்திகளுக்காக மேலதிக வகுப்புகளை நடாத்துதல், பாடரீதியான விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகளை நடாத்துதல், மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல், பரீட்சை வினாத்தாள்களை ஒத்த வினாத்தாள்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள், பதாதைகள் அல்லது துண்டு பிரசுரங்களை இலத்திரனியல் அல்லது அச்சு ஊடகங்கள் வாயிலாக வெளியிடுதல் என்பன இவ்வாறு தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எவரேனும் ஒருவர் அல்லது நிறுவனம் ஒன்றுக்கு இந்த உத்தரவுகளை மீறி செயற்படுவார்களாயின் அவர்கள் பரீட்சைகள் சட்டத்தின் கீழ் குற்றவாளிகள் ஆவார்கள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சையில் நடாத்தப்படாத பாடங்களுக்கான பரீட்சைகளை 2026 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 2362 பரீட்சை நிலையங்களில் நடாத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. வவுனியா நெடுங்கேணி வடுக்குநாரிமலை ஆதி லிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கான நிலம் மற்றும் பாதையை விடுவித்து தருமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று குறித்த கடிதம் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வரலாற்று தொன்மை மிக்க வடுக்குநாரிமலை ஆதி லிங்கேஸ்வரர் ஆலயத்தின் வழிபாட்டு செயற்பாடுகளுக்காகவே ஆலயம் அமைந்துள்ள பகுதியின் 1 ஏக்கர் காணியினை ஆலயத்திற்கு விடுவித்து தர ஆவண செய்யுமாறு ஆலய அறங்காவலர் சபையினர் என்னிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பிலான கோரிக்கையினை ஏற்கனவே தங்களுக்கு தாம் விடுவித்துள்ளதாகவும் எனினும் எதுவித திருப்திகரமான பதிலும் தமக்கு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ஆலயத்திற்கு செல்லும் பாதையினை வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு விடுவித்து தரும் பட்சத்தில் குறித்த பாதையினை தம்மால் புனரமைக்க முடியும் என வவுனியா வடக்கு பிரதேச சபையினரும் தெரிவித்துள்ளனர். எனவே தாங்கள் இவ்விடயத்தில் நேரடியாக தலையீடு செய்து குறித்த வரலாற்று தொன்மை மிக்க ஆலயத்திற்கான காணி மற்றும் பாதையினை மிக விரைவாக விடுவித்து தர ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இலங்கை ராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடமிருந்து கப்பல் தருமாறு கேட்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படியொரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர் என்றும் குறிப்பிட்டார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக சபையிலேயே அவர் இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை முழுவதும் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் அன்று காணப்பட்டது. ஆனால் இன்று சிலர் அதை மறந்துவிட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் ஆனையிறவை கைப்பற்றி கொழும்பில் குண்டுகளை வெடிக்க வைத்துக் கொண்டு இலங்கை முழுவதையும் கைப்பற்றும் இறுதி கட்டம் வரை வந்தனர். 2000 ஆண்டு சர்வதேச ஊடகங்கள் இலங்கைக்கு வந்தது. ஏனென்றால் புதிய நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மலரும் புதிய தேசம், அதாவது தமிழீழம் தொடர்பான செய்திகளை சேகரிப்பதற்காக. அவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க இலங்கை ராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து கைப்பற்றிக் கொண்டு வருவதற்காக இந்தியாவிடம் கப்பல் கேட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை அரசியல் ரீதியாக தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்தார். அரசியல் பரவலாக்கத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அதிகாரத்தை வழங்கி சர்வதேச ரீதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை முடக்குவதற்கான திட்டத்தை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தொடரான யுத்த வெற்றியில் அவை தோற்கடிக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். நீரியல் வளத்துறை அமைச்சர் கடற்றொழில் பற்றி எதுவும் பேசுவதில்லை. அதை விடுத்து தமிழரசு கட்சியை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் குறை பேசிக் கொண்டிருக்கின்றார் என நாகராசா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைக்கு எங்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தமாக நாங்கள் இந்திய நிலுவப்படைக்கு எதிரான முறையில் போராட்டங்கள் செய்து மகஜர்கள் கொடுத்து எந்தெந்த ஆர ஜனாதிபதி ஊடாக சகல பேருக்கும் மகஜர் கொடுத்து இதுவரையில் எந்த விதமான ஒரு தீர்க்கமான முடிவும் வரை இல்லை. ஆனால் இப்போ 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாத கடைசியில் 2025ஆம் கடைசியிலே ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டது. ஒரு அமைதியான ஊர்வலம் ஒன்று யாழ்ப்பாணம் நீதிவளத்துறையை பணிமேலே அதில் இருந்து துவங்கி கச்சேரி வரையும் ஒரு முற்றுகை போராட்டம், கச்சேரியில் வந்து முற்றுகை போராட்டம் ஒன்று செய்யப்பட்டு அது வந்து அந்த போராட்டம் வந்து நாங்கள் வந்து ஒரு காலமும் போராட்டத்தை கொச்சப்படுத்தவே இல்லை, போராட்டத்தை நலப்படுத்தவே இல்லை. அந்த போராட்டம் வந்து வரவேற்க வேண்டிய விஷயம், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த போராட்டத்தில் வந்து சில நடைமுறைகள்லாம் பிள்ளை. ஏனென்று சொன்னால் ஒரு ஆளுங்கட்சி ஒரு ஆளுங்கட்சி அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் இணைப்பாளர், வடமராட்சி இணைப்பாளர் ஆளுங்கட்சியில இருந்து கொண்டுதான் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்தது. ஒழுங்கு செய்தும் கடைசியில் இன்றைக்கு வந்து என்ன நடக்குது? திருப்பி திருப்பி இன்றைக்கு வந்து படகு வந்து கொண்டான் இருக்கு, பிடிபட்டு கொண்டான் இருக்கு. இன்றைக்கு கட்டக்காட்டில எல்லாம் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இந்திய ராணுவ படகு வந்து போகுது. மன்னாரில் பிடிபடுது, நெடுந்தீவு எழுவதீவு நெடுந்தீவில் பிடிபடுது, பிடிபட்டு கொண்டு தான் இருக்குது. ஆளுங்கட்சியோட சேர்ந்து சிங்கள கட்சியோட நக்கி பிழைச்சு கொண்டு மற்றவனை பார்த்து கையூட்டி வேண்டி கொண்டு இந்தியாவுக்காக இந்தியாவுக்கு பாடுற மாதிரி தேவையில்லாத வசனங்கள் பாவிச்சு கொண்டு அன்றைக்கு 2025ஆம் ஆண்டு கடைசி 12ஆம் மாதம் நடந்த யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அவர் விஜய் என்று சொன்ன அவர் வந்து ஒழும்பி அது பரணவசிங்கம் வந்து இருக்கிறார், 6-7 வருஷம் மட்டும் இருக்கிறார், இதுகளை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி ஒரு வசனம் பாவிச்சவர். என்னை பற்றி கதைக்கிறதுக்கு உனக்கு அருகதை இல்லை, எங்களை பற்றி கதைக்கணும்னா வாயை கொப்பளிச்சு போட்டு கதைக்கணும். நீங்கள் வந்து சிங்கள கட்சியோட நக்கி பிழைச்சு கொண்டு இருக்கிறீர்கள். ஒரு சிங்கள கட்சியோட இருந்து கொண்டு தேவையில்லாத ஆளுங்கட்சியோட இருந்து கொண்டு ஆளுங்கட்சியோட இருந்து கொண்டு பிரச்சனை தீர்க்க வேணும். இந்திய ராணுவ படை என்றாலும் சரிதான், உள்ளூரில் தடை செய்யப்பட்ட தொழில்களாக இருந்தாலும் சரிதான், அதை தீர்க்கணும். தீர்த்து வச்சால் கட்டிக்காரன். அதை விட்டுட்டு ஆளுங்கட்சியோட இருந்து கொண்டே நீங்கள் ஒரு போராட்டத்தை ஒழுங்கு பண்ணி போராட்டத்தை உங்களுக்கு சாதகமான முறையில் போராட்டத்தை நடத்துறீங்க. அது போராட்டம் வெற்றி. நாங்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்த இல்லை, போராட்டத்தை நாங்கள் அதை பிள்ளைன்னு சொல்லல, அந்த போராட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த போராட்டங்கள் வந்து யாழ் மாவட்டம் இன்றைக்கு யாழ் மாவட்டம் இல்லாட்டி வட மாகாணம் என்று சொல்லி அமைப்புகள் சேர்ந்தான் அந்த போராட்டத்தை நாங்கள் செய்திருக்கணும். அது அது இந்த போராட்டங்கள் அமைப்போடு சேர்ந்தோ செய்யலையோ அது போராட்டம் ஒரு வெற்றிகரமான போராட்டம். அது வந்து உண்மையின்படி ஒரு ஆளுங்கட்சியால் உருவாக்கப்பட்ட போராட்டம். நீங்கள் வந்து சேரட்ட வேண்டினால வேண்டாட்டின பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆளுங்கட்சியோட நின்றான வேண்டி திண்டான எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைய வரை நாங்கள் அன்றில் இருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம். அது எங்களை பற்றி கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அதே போல இன்றைக்கு இலங்கை இந்த ஒரு பல நாள் படகு இன்னும் ஒரு நாட்டுக்கு வெஸ்டியோ ஒரு நாட்டு எல்லைக்குள்ள போய் அந்த நாட்டு கடற்படை அதை பிடிச்சு உடனடியாக சர்வதேச சட்டங்களுக்கு அத்து மீறி தங்களுடைய எல்லைக்குள்ள வந்தேன்னு சொல்லி ஆட்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு அதே இடத்துல வந்து அந்த படகை கொளுத்தி எரிக்கிறார்கள். கடல்லே வச்சு எரிக்கிறார்கள். அது தீ விட்டு கொழுந்து விட்டு எரியுது, அந்த படகு எரிஞ்சு தாண்டு கொண்டு போகுது. அப்ப இன்றைக்கு இலங்கை படகை வந்து இன்னும் ஒரு நாட்டு எல்லைக்கு போனதுக்கு அவங்க பிடிச்சு அதே இடத்துல எரிக்கிறாங்க. ஆனா இலங்கை அரசாங்கம் என்ன செய்யுது? இலங்கை அரசாங்கம் என்ன செய்யுது? நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வந்து போறாங்க. உண்மையின்படி இந்தியால பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், சிதம்பரம், கடலூர் இந்த படகுகள் எல்லாம் இங்கே வந்து தான் போகுது. கட்டக்காட்டில் இப்போ 2-3 நாளைக்கு முதல்ல கட்டக்காட்டில் வந்து 200 மீட்டர் தூரம் வரையும் வந்திருக்காங்க, வந்து போகுது. அப்போ இதை வந்து எங்களுடைய அரசாங்கம் பார்த்து கொண்டு தான் இருக்குது. என்ன என்னன்னு சொன்னால் சர்வதேச சட்டத்துக்கு அடிப்படை சட்டம் அமைய தங்களுடைய எல்லைக்கு வந்துன்னு சொல்லி இன்றைக்கு இலங்கை அந்த படகு எரிக்கப்பட்டது. கடல்லையே வச்சு எரிக்கிறாங்க. பிடிச்ச ஆக்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு இன்றைய படகு கடலில் எரிக்கப்பட்டது. அப்ப அதே சட்டமே இலங்கைக்கு இல்லையோ? சர்வதேச சட்டம் என்று சொன்னா எல்லா நாட்டுக்கும் ஒரே சட்டம் தானே.
அது இஞ்சி அப்படி இல்லை. இங்கே வந்து தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களவருக்கு ஒரு சட்டம் தான் இருக்கு எங்களோட நாட்டில். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகு புத்தளத்தில் வந்து கல்பட்டி புத்தளத்தில் வந்து 2022ஆம் ஆண்டு இது தடை செய்யப்பட்ட தொழில், நிலங்களை இந்த கடல் வளங்களை பாதித்து கடல் வளங்களை அழித்து மீனினத்தை அழிக்கிற தொழில் என்று சொல்லி நீதிமன்றத்தாலேயே தடை செய்யப்பட்டது. இன்றைக்கு தடை செய்யப்பட்டு அண்டையிலிருந்து இன்று வரையும் அந்த தொழில்கள் பாவிக்கிறேன் கல்பட்டி புத்தளத்தில். அதே சட்டம் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தில் நடந்து கொண்டிருக்கு. அப்ப வடமாகாணத்தில் நடக்குதுன்னு சொன்னால் அப்ப இலங்கையில ரெண்டு சட்டம் தான் நடக்குது. சிங்களவருக்கு ஒரு சட்டம், தமிழருக்கு ஒரு சட்டம். சிங்களவருக்கு பிள்ளை என்ற உடனே அதை நீங்கள் அரசு பண்றீர்கள், தடை செய்கிறீர்கள். தமிழர் பிள்ளை என்ற உடனே அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னு சொன்னால் அண்டைய வந்த அமைச்சரும் அப்படித்தான், இப்ப இருக்கிற அமைச்சரும் அமைச்சர். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு சந்தேகம் எழும்புது. உண்மையின்படி சந்தேகம் ஏனென்று தான் தடை செய்யப்பட்ட தொழில்கள் பாவிக்கிறாங்கட்ட இவர்கள் கையூட்டுகள் வேண்டி கொண்டு கண்டும் காணாமல் பேசாமல் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு சந்தேகம் எழும்புது. ஏனென்று சொன்னால் இப்ப ஜனவரியோட தாங்கள் இந்த தடை செய்யப்பட்ட தொழிலெல்லாம் நிப்பாட்டுவோம் என்று சொல்லி இதே கடத்தொழில் அமைச்சர் வாயால வடை சுட்டவர். இதே எங்கள் கடத்தொழில் அமைச்சர் ஜனவரியோட தடை செய்யப்பட்ட தொழில் அனைத்தும் தடை செய்யப்படும் என்று சொல்லி வாயால வடை சுட்டவர். ஆனா இன்றைக்கு ஜனவரி இன்றைக்கு 5ஆம் தேதி ஆச்சு. 26ஆம் ஆண்டு பிறந்து இன்றைக்கு 5ஆம் தேதி ஆச்சு. இன்றைய வரையும் எந்த விதமான தொழிலும் தடை என்று அறிவிக்கப்படவில்லை. இன்றைக்கு உள்ளூர் உழுவ படகு அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறான். எங்கள்கிட்ட கடல் வளங்களை முழுக்க அழிச்சு மீன் இனத்தை அழிச்சு மக்கள் இந்த வாழ்வாரத்தை அழிச்சு கொண்டிருக்குது. அது ஏன் இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்குது? வார வாரம் அமைச்சர் மேல எல்லாம் கையூட்ட வேண்டியார். எங்களுக்கு சந்தேகம் அப்படித்தான் வருகுது. ஏனென்று சொன்னால் தடை செய்யப்பட்ட தொழிலுக்கு நீங்கள் ஒத்துழைச்சு தாக்குதி கொண்டிருக்கிறீர்கள். கடத்தொழில் அமைச்சர் இன்றைய வரையும் இந்த டிக்வா புயல் வந்து எல்லா இடமும் பாதிக்கப்பட்டு போட்டுகள் உடைஞ்சு மக்கள் இந்த வலைகள் உபகரணங்கள் கடத்தொழில் அழிஞ்சு இன்றைய கடத்தொழில் மக்கள் கடலுக்கு போகலாத ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள். ஒரு இடத்துல கூட வந்து நல்லது கெட்டது நலம் விசாரிக்கல இதே கடத்தொழில் அமைச்சர். ஆனால் அங்கே இருந்து கொண்டு தமிழரசு கட்சியையும் காங்கிரஸ் கட்சியையும் அவங்க என்ன அவன் போத கடத்துறான், போத பவுடர் கடத்துறான்னு சொல்லி தேவையில்லாத வசனங்களை பாவிச்சுட்டு இருக்கிறார். யார் பாவிக்கல போ, யார் கடத்த அரசாங்கத்தில் உள்ள அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்டவன் முக்கால்வாசி பேரும் போதான கடத்துறான். அதுக்கு துணை போறது யார்? அரசாங்கம் தான் துணை போதும். 4 தடவை கடத்துறான், 5ஆம் தரம் பிடிக்கிறேன். யார் யார் எவனவன் போத கடத்துறான்னு சொல்லி சகல பேருக்கும் தெரியும். ஆனா இன்றைக்கு ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு. அப்ப இன்றைக்கு உண்மையின்படி எங்களது தடை செய்யப்பட்ட தொழில் இன்றைக்கு உண்மையா சரியான ஒரு கடத்தொழில் அமைச்சராக இருந்தால் அது உண்மையின்படி மக்களால ஓட் பண்ணி மக்கள் அந்த போட்டால வெற்றி அடைஞ்சு மக்கள் அந்த இதால வந்திருந்தால் ஒரு கடத்தொழில் அமைச்சருக்கு அது தெரிஞ்சிருக்கும், அந்த வழி தெரிஞ்சிருக்கும். ஒன்றில் வந்து கடத்தொழிலை வந்து படிச்சிருக்க வேணும், கடத்தொழில் சம்பந்தமா படிச்சிருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்ப என்னென்ன கடத்தொழில் அமைச்சர் வந்து கடத்தொழிலை பற்றி கதைக்கிறது? கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழிலை விட்டுட்டு வேறு என்ன சொல்லிருக்கிறார்? அவன் கஞ்சா கடத்துறான், இவன் போதை பவுடர் கடத்துறான், அவன் ஐஸ் கடத்துறான்னு சொல்லி.
அப்ப கடத்தொழில வந்து நாங்கள் இன்றைக்கு அண்டையில இருந்து இன்றைய வரையும் காத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையின்படி கடத்தொழிலால வந்து பாதிப்பு உண்மையாக வளம் முழுக்க அழிக்கப்பட்டு உண்மையாக இந்த கடத்தொழில் மக்கள் செத்து கொண்டிருக்கிறேன். காற்று புயல் கடலுக்கு போறையில போனாலும் மீன் இல்லை. அப்ப இதுகளை வந்து ஓடிய வந்து இதுகளுக்குரிய நடவடிக்கை எடுத்து தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டி எங்களோட கடல் வளங்களை பெருக்கி எங்களோட மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும் எந்த விதமான எண்ணமே கிடையாது. ஆனா வந்த உடனே வாயால வடை சுட்டாங்க.
அரச வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளர்களுக்கு தரமான போஷாக்கு நிறைந்த மற்றும் சுவையான உணவு வேளையை வழங்கும் நோக்கில் விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வேலை திட்டத்தின் முன்னோடி திட்டம் நாளை மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நோயாளர்களுக்கு வழங்கப்படும் பாரம்பரிய ஒரே தட்டில் உணவு வழங்கும் முறைக்கு பதிலாக சோறு, காய்கறிகள், கீரை, இறைச்சி, மீன், முட்டை உள்ளிட்ட உணவு வகைகளை தனித்தனியாக வைக்கப்பட்ட விசேட தட்டொன்றில் உணவு பரிமாறப்படுவது இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். அவ்வாறு தயாரிக்கப்பட்ட உணவு வேளையை கண்டவுடனேயே நோயாளருக்கு உணவருந்தும் விருப்பமும் ஆவலும் ஏற்படும் என வைத்தியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தற்போது மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் 2000 நோயாளர்களுக்கு உணவு சமைக்கக்கூடிய நவீன வசதிகளுடன் கூடிய சமையலறை ஒன்று நிறுவப்பட்டுள்ளதுடன் அத்துடன் அதுவும் நாளைய தினம் விசேட வேலை திட்டத்துடன் இணைந்ததாக திறந்து வைக்கப்பட உள்ளது. இங்கு பாரம்பரிய சமையலறை அல்லது கிச்சன் என்ற பெயருக்கு பதிலாக உணவு மற்றும் பானங்கள் திணைக்களம் என பெயரிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. நவீன முறையில் உணவு தயாரித்தல் மற்றும் பரிமாறுவதற்காக சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு விசேட பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தை எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச வைத்தியசாலைகளில் விரிவுபடுத்த சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம் என போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தினார். பகலகமையில் உள்ள இலங்கை போலீஸ் அகாடமி மைதானத்தில் நடைபெற்ற பயிற்சி போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான பிரியாவிடை நிகழ்வில் நேற்று பங்கேற்ற போதே போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்தார். ஊழல் செயற்பாடுகள் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் சிறந்த போலீஸ் உத்தியோகத்தர்களாக முன்னேற வேண்டும் எனவும் போலீஸ் மா அதிபர் வலியுறுத்தினார். இதேவேளை போதைப்பொருள் குற்றங்களுக்காக சுமார் 500 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒரு குழுவை பணி நீக்கம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் பேகம் காலிதா ஜியாவின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளச் சென்ற வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு பல எதிர்பாராத சம்பவங்கள் நடந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமருக்கு வழங்கப்பட்ட அரசு இறுதி மரியாதையில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் பங்களாதேஷ் சென்றிருந்த போதும் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளவில்லை என தெரியவந்துள்ளது. அமைச்சரை ஏற்றிச் சென்ற விமானம் 31ஆம் தேதி காலை 9:20 மணிக்கு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மதியம் 1 மணிக்கு டாக்காவில் தரையிறங்கியது. பிற்பகல் 2 மணிக்கு ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்த இறுதிச் சடங்கிற்கு செல்ல அவருக்கு சுமார் 1 மணி நேரம் மீதம் இருந்துள்ளது. விமான நிலையத்தில் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் மறைந்த பிரதமருக்கு அஞ்சலி செலுத்த ஏராளமான மக்கள் கூடியிருந்ததால் அமைச்சர் ஹேரத்தை ஏற்றிச் சென்ற வாகன அணிவகுப்பு முன்னே செல்ல முடியாமல் போயுள்ளது. போக்குவரத்து நெரிசல் காரணமாக அரசு இறுதி மரியாதை விழாவில் கலந்து கொள்ள தவறிய வெளிநாட்டு பிரமுகர் அமைச்சர் ஹேரத் மட்டுமல்ல, இந்தியா, நேபாளம், மாலைதீவு மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்களும் இதேபோன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்டுள்ளனர். இறுதியாக அமைச்சர் ஹேரத் மற்றும் பிற வெளிநாட்டு பிரமுகர்கள் ஜிஜாவின் குடும்ப உறுப்பினர்களை நேரில் சந்தித்து தங்கள் இரங்கல்களை தெரிவித்துள்ளனர். பங்களாதேஷ் அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகரான பேராசிரியர் முகமது யூனுசையும் அமைச்சர் சந்தித்துள்ளார். பின்னர் மறைந்த பிரதமரின் மகனும் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் தலைவருமான தாரிக் ரஹ்மானையும் சந்தித்துள்ளார். வெனிசுலாவில் அமெரிக்காவின் நடவடிக்கைகளை எதிர்த்து முன்னணி சோசலிச கட்சி மற்றும் பல குழுக்களின் ஆர்வலர்கள் இன்று மாலை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு வெளியே கூடினர். வெனிசுலாவை தொடாதே என்ற வாசகங்கள் கொண்ட பதாதைகளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தி வெனிசுலா தலைமையிலான தீர்வுக்கு அழைப்பு விடுத்து அமெரிக்க தலையீடு என்று அவர்கள் விவரிப்பதை கண்டித்தனர். அமெரிக்க வெனிசுலா பிரதேசத்தில் தாக்குதல்கள் மற்றும் அமெரிக்காவில் கூட்டாட்சி குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை காப்பாற்றுவது உள்ளிட்ட பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கை அமெரிக்கா தொடங்கிய பின்னர் அமெரிக்கா வெனிசுலா பதட்டங்கள் ஒரு பெரிய அளவிலான அதிகரிப்பிற்கு பிறகு இந்த போராட்டங்கள் வந்துள்ளன. வெனிசுலா மாற்றத்தையும் அதன் எண்ணெய் வளங்களையும் மேற்பார்வையிடும் நோக்கத்தை அமெரிக்கா சமிஞ்சை செய்துள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச விமர்சனங்களை ஈர்த்துள்ளது மற்றும் இறையாண்மை மற்றும் தலையீடு குறித்த உலகளாவிய விவாதத்தை அதிகரித்துள்ளது. தற்காலிகமாக விநியோகிக்கப்பட்டுள்ள சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் விரைவில் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள் அவற்றை விநியோகிக்க எதிர்பார்ப்பதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் 2,40,000 சாரதி அனுமதி அட்டைகளை அச்சிடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கிச் செல்லும் தனியார் பேருந்தில் வெடிகுண்டிருப்பதாக வந்த அனாமதேய தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து உடனடி சோதனை ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. அதன்போது பயணத்தில் இருந்த பேருந்தை நிறுத்தி சோதனை செய்ததாகவும் சந்தேகத்திற்குரிய பொருள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் கல்கிசை தலைமையக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து மொரட்டுவை நோக்கிச் செல்லும் பேருந்தில் வெடிகுண்டு இருப்பதாக 119 அவசர தொலைபேசி எண்ணின் மூலம் இன்று காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. எண்ணின் மூலம் அதனைத் தொடர்ந்து உடனடியாக பதிலளித்த கல்கிசை பிரிவு போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு கடுப்பெத்த வீதி தடைக்கரையில் பேருந்தை நிறுத்தி முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேகத்திற்குரிய பொருள் எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் இது மிரட்டல் நடவடிக்கை அல்லது குற்றம் செய்வதற்கான திட்டம் என்பது குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட நபரை கைது செய்யவும் காவல்துறை விசாரணைகள் நடந்து வருகின்றன.
வைத்தியசாலையில் உள்ள தாயை பார்ப்பதற்காக சென்ற மகனை காவலாளி தகாத வார்த்தையால் பேசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் தாயை பார்க்க அவரது மகன் நேற்று வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலாளிக்கும் குறித்த நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது குறித்த நபரை காவலாளி தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். அத்துடன் அவரை தாக்கவும் முயற்சித்துள்ளார். பின்னர் அங்கிருந்த பெண் காவலாளி குறித்த காவலாளியை தடுத்து கூட்டிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான காணொளி வெளிவந்து விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. காணொலியை பார்த்த பலர் குறித்த காவலாளி மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பதிவிட்டு வருகின்றனர். சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்காக போலீசாரால் வரையப்பட்ட ஓவியத்துடன் ஒப்பிட்டு வேறொரு நபர் தாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பொரளை போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று தம்மை தாக்கியதாக தெரணிகள பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இச்சம்பவத்திற்கு முகம் கொடுத்தவர் தெரணிகள பகுதியில் சிறிய உணவகம் ஒன்றை நடாத்தி வருபவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி இரவு கொகுவள போதியவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் 16 வயது சிறுமியொருவர் காயமடைந்தார். இச்சம்பவம் தொடர்பாக போலீசாரால் தேடப்பட்டு வரும் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதுடன் போலீஸ் ஓவிய கலைஞர்களினால் வரையப்பட்ட சந்தேக நபரின் மாதிரி படம் ஒன்றையும் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தனர். இந்த சூழலில் தெரணிகள பகுதியில் சிறிய உணவகம் நடாத்தும் லஹிரு மதுசுங்க என்பவர் தனது வியாபாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக கடந்த ஜனவரி 1ஆம் தேதி கொழும்புக்கு வந்திருந்தார். அன்றிரவு பேஸ்லைன் வீதியில் உள்ள தமது மனைவியின் வீட்டில் தங்கியிருந்த போது அடுத்த நாள் காலை போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த வீட்டிற்கு பிரவேசித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தனது விருப்பத்தின் பேரில் வாக்குமூலம் அளிப்பதற்காக பொருளை போலீஸ் நிலையத்திற்கு சென்றபோது சந்தேக நபரின் வரைபடத்தை காட்டி போலீசார் தன்னை தாக்கியதாக அந்த இளைஞர் குற்றம் சாட்டியுள்ளார். சுமார் 2 நாட்கள் பொருளை போலீசில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த லஹிரு கடந்த 3ஆம் தேதி பிற்பகலை விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக பொருளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் வினவிய போது அதற்கு பதிலளித்த அவர், சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இளைஞரின் தகவல்கள் சரிபார்க்கப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். எனினும் அந்த இளைஞரை தாக்கியதாக போலீசார் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நிராகரித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு வெள்ளவத்தையில் பிரபல சைவ உணவகம் ஒன்றில் சாப்பிடச் சென்றவர்கள் அதிர்ச்சி அடையும் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த உணவகத்தில் வழங்கிய உளுந்து வடை ஒன்றுக்குள் முழுமையான கரப்பான் பூச்சி ஒன்றை கண்டவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதனை சாப்பிட முற்பட்ட வேளையில் அதனை கண்ட பெண்ணொருவர் அதிர்ச்சி அடைந்துள்ளதுடன் கடையின் நிர்வாகத்தினரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அத்துடன் வெள்ளவத்தை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.